இந்தியாவில் தான் எல்லா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நகரங்களும் இந்தியாவில் தான் இருக்கு ஆனால் ஒன்று மற்றொன்றாக மாறுவது என்பது அங்கங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் பழக்க வழக்கங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகள் மொழி பேசும் உணர்வுகள் அதே போல உணவு பழக்க வழக்கங்கள் இவற்றால் ஒவ்வொன்றும் மாறுபட்டிருக்கும் வேற்றுமையில் ஒற்றுமை அதுதான் இந்தியா இதை அண்ணாமலை புரிந்து கொள்ள வேண்டும் ராகுல் காந்தியோட முக்கியமான நடத்த நவம்தரா சார் நான் தான் ஏற்கனவே ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சிக்கு நிச்சயமாக மிக பெரிய வரவேற்பும் வெற்றியும் கிடைக்கும் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது நாங்கள் எடுத்து சென்று மக்கள் நல திட்டங்கள் மக்களுக்கான திட்டங்கள் கிராமங்களுடைய முன்னேற்றங்கள் தொழில் வளர்ச்சி இவையெல்லாம் இந்த ஆட்சி ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மீண்டும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒட்டுமொத்த இந்துக்கள் பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய உணர்வு என்பது காலங்காலமாக எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டதோ அந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுவதிலே இதுவரை யாரும் ஆட்சேபணி தெரிவித்ததாக வரலாறு கிடையாது இரண்டாயிரத்து பதினொன்னில் முதன் முதலாக என ஒரு ஆர் இயக்கத்தைச் சேர்ந்த ஒரு பிரமுகர் அன்றைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த இடத்திலே ஏற்றக்கூடாது அங்கே ஒரு மசூதி இருக்கிறது சர்வே கல் இருக்கிறது அந்த சர்வே கல்லில் போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து ஒரு வழக்கு தொடர்கிறார் தனி நீதிபதி அதை தள்ளி அதை அந்த வழக்கை தள்ளுபடி செய்து எப்போதும் போல் மக்கள் என்றைக்கும் திருப்பரங்குன்றத்திலே எந்த இடத்திலே தீபம் யாரால் ஏற்றப்படுகிறதோ அவர்களால் ஏற்றப்பட வேண்டும் என்ற தீர்ப்பை ரெண்டாயிரத்தி பதினேழிலே தனி நீதிபதி தருகிறார் அதன் பிறகு அது திருமதி பவானி நீதியரசு பவானி சுப்ராயன் அண்டு கோவிந்தராஜ் அவர்களுடைய அமர்வுக்கு மேல்முறையீடு வருகிறது அந்த மேல்முறையீடு ரெண்டாயிரத்தி பதினேழிலே தீர்ப்பு தரப்படுகிறது அப்பொழுது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தான் முதலமைச்சர் என்பதையே மறந்துவிட்ட மரதிசாமி பழனிசாமி தான் முதலமைச்சராக இருந்தார் அவருடைய ஆட்சி காலத்திலே தான் இந்த இடத்தில்தான் எப் எப்பொழுதும் தீபம் ஏற்றக்கூடிய உச்சிப்பிள்ளையார் பருகிலே தான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று அந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வும் அப்பீல் வழக்கில் மேல்முறையீடு வழக்கிலே தீர்ப்பு தந்திருக்கிறார்கள் இதுவரை வேறு யாரும் எந்த விதமான கோரிக்கைகளும் தமிழர்கள் யாரும் வைக்கவில்லை தமிழ் மண்ணிலே யாரும் கேட்கவும் இல்லை இதுவரை இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழுப்பப்படவில்லை ஆனால் தமிழ்நாட்டிலே தங்களாலே காலூன்ற முடியாது என்பதை நன்றாக தெரிந்து கொண்ட ஒரு இயக்கத்தினர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பிவிட்டு அதன் மூலமாக குளிர் காயலாமா என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் அது திராவிட மாடல் ஆட்சியிலே நிச்சயமாக நடக்காது ஏன்னென்று சொன்னால் தமிழர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் எந்த இடத்தில் இத்தனை காலமாக ஏற்றப்பட்டிருக்கிறதோ அதே இடத்திலே நாங்கள் ஏற்றுகிறோம் மக்களுடைய உரிமைக்காக இந்த அரசு போராடுகிறதை தவிர நாங்கள் வேறு எதையுமே செய்யவில்லை எங்களுக்கு எந்த இடத்துல ஏற்றுனால் எப்பொழுதும் ஏற்றப்படுகின்ற இடத்தில் ஏற்றப்பட வேண்டும் பழக்க வழக்கங்கள் கலாச்சாரங்கள் இவையெல்லாம் எல்லாம் மாற்றப்படக்கூடாது என்பதுதான் இந்த அரசினுடைய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய இந்துக்களின் நோக்கம் அதுதான் தமிழ்நாட்டு இந்துக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய இருந்து வேறுபட்டவர்கள் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஆன்மீக அரசியலை நன்றாக அறிந்தவர்கள் என்றைக்கும் இந்த அரசுக்கு துணையாக இருப்பவர்கள் எங்கள் விருப்பம் வேறு அவர்கள் விருப்பம் வேறு என்றிருந்தாலும் தங்களுக்கு நன்மை தருகிற அரசு இந்த அரசுதான் என்பதை உணர்ந்தவர்கள் அவர்கள் ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் தான் ஆட்சியிலே தான் பெற்ற தீர்ப்பையே மறந்துவிட்டு இந்த புதிய தீர்ப்பை வரவேற்றிருப்பது எத்தகைய முட்டாள்தனம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எண்ணி பார்த்து சிரிப்பார்கள் அண்ணாமலை இதே விமர்சனம் அண்ணாமலை இதே விமர்சனம் வச்சிருக்காரு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு இந்த விளக்கத்தை நீதிமன்ற தீர்ப்பையே வந்து ரகுபதி வந்து மாத்தி சொல்லி இருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன சொல்லி இருக்காங்க அப்படி அன்றைக்கு வந்து மாற்றி நாங்கள் செய்திருந்தால் அன்றைக்கு அவர்கள் அன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உரிய இடத்துல அல்லவா எந்த தீர்ப்பு வந்திருக்கிறதோ அந்த இடத்துல ஏற்ற வேண்டும் நாங்கள் சொன்ன இடத்திலே தான் ஏற்றப்பட வேண்டும் என்கிற தீர்ப்பு வந்ததால் சொல்லுகிறார்கள் தீர்ப்பை மாற்றி சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது அவர்களுக்குத்தான் எல்லாமே உண்டே தகிறார் இந்த வழக்கு தொடர்வதற்கான அருகதை கூட அவர்களுக்கு கிடையாது ஒரு முறை ஒரு வழக்கு முடிந்து விட்டது என்று சொன்னால் அதற்கு பிறகு அதை அணுகுவதற்கோ புதிதாக அதிலே மீண்டும் அதே பிரச்சனையை கிளப்புவதற்கோ அவர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது நாங்கள் அரசியல் நோக்கத்துக்காக பாஜக ஆதரவு கொடுக்கல நட்பு நடைபெறல தான் திருப்பூரம் ஆதரவு கொடுத்தோம் செல்லூர் ராஜ் செல்லூர் ராஜை போல சிறந்த ஜோக்கர் கிடையாது அவர் அமைச்சராக இருக்கிற பொழுது அவருடைய அமைச்சரவை நாங்கள் காப்பாற்றிய தீர்ப்பை நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம் அதற்கு பதிலாக நட்புக்காக போய் அவர்களுக்கு கொத்தடிமையாக சாசனம் எழுதி கொடுத்திருக்கின்ற காரணத்தாலே நாங்கள் அந்த கொத்தடிமையாக இருப்பதைத்தான் விரும்புகிறோம் என்று சொன்னால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை தமிழக மக்கள் அவர்களை நன்றாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இனி அவர்களுடைய வேடம் தமிழ் மக்களிடத்தில் என்றெல்லாம் பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை ஒரே நிலை எந்த இடத்துல காலமா திருவண்ணாமலையில் எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படுகிறதோ அங்கேதான் ஏற்றப்பட வேண்டும் திருப்பரங்குன்றத்தில் எங்கே தீபம் ஏற்றப்படுகிறதோ அங்கேதான் தீபம் ஏற்றப்பட வேண்டும் அதை மாற்றி ஏற்கனவே ஒரு முறை நீதிமன்றம் சென்று நீதிமன்ற தீர்ப்பை தந்து விட்டது திருப்பி எதற்காக அன்றைக்கு அந்த நீதிமன்ற தீர்ப்பு தந்திருந்தால் அதை அமுல்படுத்துங்கள் என்றல்லவா இவர்கள் இவர்கள் போயிருக்க வேண்டும் அதை விட்டு விட்டு புதிய கோரிக்கையோடு மீண்டும் அதே கோரிக்கையோடு செல்லுகிறார் என்று சொன்னாலே அண்ணாமலையுடைய பொய் முகம் தெரியும் இருக்கா சார் பொய்முகம் தெரியும் என்று சொல்லிவிட்டோம் நாங்க ஏற்கனவே இருக்கிற தீர்ப்பு அதை மாத்திமே சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது ஏற்கனவே இந்த இடத்துல ஏற்றப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் காண்பிக்கின்ற அந்த இடம் ஒரு சர்வேக்கள் தமிழக அரசு நடத்திருக்கிற சர்வேக்கள் அதனால தான் நாங்கள் நிச்சயமாக எங்களுக்கு எந்த இடத்திலே போனாலும் நிச்சயமான பாதிப்பு என்பது இந்த அரசுக்கு நிச்சயம் வராது நாங்கள் தீ நாங்கள் சட்டத்தை மதிப்பவர்கள் நாங்கள் ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை நாங்கள் மதிக்கின்றோம் இவர்கள் அந்த தீர்ப்பை மதிக்க வேண்டியது தானே மலையில் வந்து ஏற்கனவே ஆடுவதற்காக ஒரு பிரச்சனை அந்த வழக்கு தவறான சார் எந்த பாஜகவோ வழியிலே தொடர்ந்து முயற்சித்தாலும் தமிழர்கள் புத்திசாலிகள் கெட்டிக்காரர்கள் தங்களுக்கு எது சரி என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும் அதை உணர்ந்து செயல்படுவார்கள் பாரதிய ஜனதாவினுடைய பாயாஜால வித்தைகள் தமிழ்நாட்டில் எடுபடாது